நீங்கள் யூஸ் பண்ணுற இமெயில் ஏற்கனவே ஹேக்கர்ஸ் கிட்ட லீக் ஆயிருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம். உங்களோட இமெயில் அட்ரஸஸை யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய வெப்சைட்ஸில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. அந்த இமெயில் அட்ரஸ் வச்சு தான் அந்த வெப்சைட்ஸை லாகின் பண்ணி ஆக்சஸ் பண்ணுவீங்க. ஸோ சப்போஸ் அந்த வெப்சைட் வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக ஹேக் ஆச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய இமெயில், அதோட பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் லீக் ஆகிடும். மேக்ஸிமம் ஹேக்கர்ஸ் அதை வந்து டார்க் வெப்பில் லீக் பண்ணுவாங்க. அப்படி லீக் ஆகக்கூடிய இமெயில் அக்கௌண்ட்ஸ் அண்ட் அதோடைய பாஸ்வேர்ட்ஸை வந்து பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எப்படி நம்ம வந்து நம்மளோட இமெயில் அட்ரஸ் லீக் ஆயிருக்கா இல்லை பாஸ்வேர்ட் லீக் ஆயிருக்கான்னு செக் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டோடைய லிங்க் வந்து haveibeenpwned.com. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் இமெயில் அட்ரஸை மட்டும் டைப் பண்ணி செக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஏதாவது லீக் ஆயிருக்கா இல்லையா, ப்ரீச் ஆயிருக்கா இல்லையான்றதை உங்களால் செக் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த வெப்சைட்டு ஒரு சேஃபான வெப்சைட். ஒன்லி அதில் உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுங்க, உங்கள் பாஸ்வேர்ட்டை அதில் டைப் பண்ணாதீங்க. அது ரெண்டாவது பாஸ்வேர்டு அந்த வெப்சைட் உங்களை கேட்காது. அதுலேருந்து ரிசல்ட்ஸை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களோட இமெயில் டேட்டா ப்ரீச் ஆயிருக்கா ப்ரீச் ஆகலையா. சப்போஸ் ப்ரீச் ஆயிருந்தா அதனால் நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்வேர்டை இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஒரே பாஸ்வேர்டை எல்லா அக்கௌண்ட்ஸ்க்கும் வைக்காதீங்க, டிஃப்ரெண்ட் பாஸ்வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அது கூட அடிஷ்னல் செக்யூரிட்டிக்காக ஒரு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிடுங்க உங்கள் அக்கௌண்ட்டை லாகினுக்கு. அண்ட் நிறைய பாஸ்வேர்ட்ஸ் இருந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பாஸ்வேர்ட் மேனேஜர் யூஸ் பண்ணலாம். பட் ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும், அப்படி டேட்டா ப்ரீச்சில் உங்கள் இமெயில் அட்ரஸ் தெரிஞ்சால் உங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிங்க, பழைய பாஸ்வேர்டு வச்சுக்காதீங்க. இப்போ நான் அதில் வந்து உங்களுக்கு ஒரு டெமோ காமிக்கிறேன், அந்த வெப்சைட்டை எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு.
இதுதான் நான் சொன்ன வெப்சைட்டு haveibeenpwned.com. இதில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய இமெயில், எந்த இமெயிலை நீங்கள் செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இமெயிலை வந்து செக் கொடுத்தீங்கன்னா சர்ச் பண்ணி சொல்லும். சப்போஸ் நீங்கள் எந்த ஒரு டேட்டா ப்ரீச்லையும் இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும், 0 டேட்டா ப்ரீச்சஸ்ன்னு சொல்லிட்டு. சப்போஸ் நான் வந்து ஏதோ ஒரு ரேண்டம் இமெயில் அட்ரஸ் கொடுக்குறேன். இந்த இமெயில் அட்ரஸை நான் செக் பண்ணி பார்க்கும்போது 2 data breaches. This email address has been found in multiple data breaches. Review the details below to see where your data was exposed. So கீழே போய் எந்த டேட் அன்னைக்கு அது ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2025 ஒரு முறை லீக் ஆயிருக்கு. இன்னொரு முறை அக்டோபர் 2013 வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி எத்தனை சைட்ஸ் பாண்ட் இதெல்லாம் டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து இதில் போயிட்டு பார்க்கலாம்.